மகரம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக, அதாவது செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக 10ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம்.
மங்களகாரகன் என்று இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் நிறைந்த அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்ட விரும்பிய நல்லபல நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக உங்களுக்கு நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவற்றால் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார்.
மங்களகாரகன் பூமிகாரகன் என்று போற்றக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்தாலும் இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க விற்கக்கூடிய முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள், தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த தருணங்களாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை செவ்வாய் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாக லாபகரமாக தீர்வு காண்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணங்களில் புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த தகவல்களை நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். செவ்வாய் பூமிகாரகன் என்று திகழ்வதால் நிச்சயமாகவே நிலம், சொத்து, வீடு, வீட்டுமனை, வண்டிவாகனங்கள் வாங்குவது போன்றவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து பெற முடியும். உத்வேகம் குறையாத விதத்தில் செவ்வாய் நீச்சம் நிவர்த்தி பெற்று கேதுவோடு 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் விவேகத்துடனும் வீரத்துடனும் கணக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் எல்லாவிதமான பணிகளிலும் ஈடுபடுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் விரும்பிய காதலித்த நபரே உங்களுடைய வாழ்க்கை துணையாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக நீச்சம் நிவர்த்தி பெற்று வலிமை பொருந்திய விதத்தில் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேதுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்.
செவ்வாய் தனித்து அஷ்டமத்தில் இருப்பதை விட கேதுவோடு சேர்க்கை பெற்றிருப்பது சிறப்பு.
உங்களுடைய மகரம் ராசிக்கு கேதுவும் சகாயமானவராக திகழ்கிறார். எனவே பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் நெருக்கடிகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் எதிர்காலத்தைப் பற்றிய பயம் கற்பனையான அச்சம் மனக்குழப்பங்கள் படபடப்பு பதட்டம் தெளிவு இல்லாத நிலை என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் செவ்வாய் கேதுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அவற்றை தைரியத்துடன் துணிச்சலுடன் கையாண்டு அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாய் நுழைந்தாலும் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் மற்றும் மேலும் பல்வேறு விதங்களான விஷயங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே முன்னேற்றங்கள் இல்லை இல்லை என்று மறுபடியும் மாற்றிக்கொண்டே இருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை உடைத்தெறிந்து அவற்றில் மனநிறைவு பெறக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் அபரிவிதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை சந்திக்க முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் இருந்து கொண்டு இருக்கின்ற இடத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுக்கு ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் செவ்வாய் வாரி வழங்குகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினங்கள், தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே உடைத்தெறிவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாகவே செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். குடும்ப உறுப்பினர்களுக்கு, அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு மற்றும் மேலும் பல நபர்களுடன் இருந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. இந்த தருணத்தில் உங்களுடைய நண்பர்களின் வட்டாரம் பெரிதாகக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைகிறது. அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல அனுகூல பலன்களும் மனமகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் மனநிம்மதிகளும் நிறைந்து உண்டு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் விரும்பியபடியே நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் இதுவரையில் முடிக்க முடியாமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த நேரத்தில் கனகச்சிதமாக மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். குழப்பங்களும் தடுமாற்றங்களும் சங்கடங்களும் நிறைந்து இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த முடிவுகளை எடுத்து அவற்றில் சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான அருமையான தருணங்களாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்கள் அமைகிறது.
இந்த தருணங்களில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கை தரம் உச்சநிலைக்குச் செல்லக்கூடிய நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் நிகழ்வுகளும் நிறைந்து உங்களை தேடி வருகிறது. தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக செம்மையாக செயல்படுவதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் sevvai உருவாக்கிக் கொடுக்கிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் பாராட்டுகளையும் பரிசுகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய தயாரிப்புகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு கிடைக்கும். பாராட்டுகள் மட்டுமில்லாமல் உங்களுடைய படைப்புகளுக்கு அங்கீகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உண்டு. இந்த sevvai பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டபடியே விரும்பியபடியே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடியே சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான செயல்பாடுகளையும் திருப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார் sevvai. எனவே இந்த sevvai பெயர்ச்சி காலகட்டத்தில் அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், இக்கட்டுகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அதிகரிக்கும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே பல்வேறு விதங்களான பணிகளை அருமையாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அக்கம் பக்கத்து நிலத்தார்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும். இந்த தருணங்களில் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான, விவசாயத்திற்கான அதிநவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும்.
மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த sevvai பெயர்ச்சி காரணமாக நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனியை sevvai சமகிரகமாக கருதுகிறார். உங்களுடைய ராசிக்கு நண்பராகவும் சகாயமானவராகவும் sevvai இருக்கிறார். அதுமட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார் sevvai.
கோச்சாரத்தில் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கிரகங்கள் சஞ்சரிப்பது என்பது சாதகமற்ற சூழ்நிலையாகவும் நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்க முடியாத சூழ்நிலையாகவும் தான் அமையும். எனவே இந்த காலகட்டங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. அதே நேரத்தில் மங்களகாரகன் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த வாய்ப்புகளும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதில் மாற்றுகருத்து இல்லை. ஏனெனில் sevvai நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
வீரத்தை விளைநிலமாகக் கொண்ட செவ்வாயின் பெயர்ச்சி காலகட்டங்களில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தவர் தற்போது ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக சரியான முறையில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உச்சநிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகமிருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிகல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். நீதித்துறை, நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலியிடங்களை வாங்கவிற்க, அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகமிருக்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை தவிர்க்கவும் நட்பலன்களை அதிகரித்துக் கொள்ளவும் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு 2 நெய் தீப விளக்குகளை போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.